வணக்கம். ஆன்மீக அன்பு நெஞ்சங்களுக்கு சங்கர சுப்பிரமணியத்தின் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாசி மாதம் பற்றிய ஒரு சிறிய குறிப்பும், பின்னர் அந்த மாசி மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் அப்படின்னு எதுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீகம் மற்றும் தெய்வ வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு காரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது மாசி 1ஆம் தேதி, அதாவது 13ஆம் தேதி, 13ஆம் தேதி மாசி மாத பிறப்பு அன்னைக்கு நமக்கு பின்னிரவு, அதாவது விடியற்காலை அந்த 1:30 மணின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, 1:30 மணிலேருந்து காலை 10:30 மணிக்குள்ளே விஷ்ணு பகவானை நம்ம வழிபடுறதுனால அந்த நேரத்தில் நம்ம வழிபடும்போது நம்மளுடைய 7 ஜென்ம பாவங்களும் தீரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது நமக்கு. மேற்படி செல்வ வளமும் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுவும் உண்டு. விஷ்ணு பகவானை துளசி மாலை அணிவித்து நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தோம். பெருமாள் விஷ்ணு துளசி மாலை அணிவித்து அந்த விடியற் காலை 1:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள், காலைல 10:30 மணிக்குள்ளே நம்ம வணங்கிக்கிட்டு வரும்போது நமக்கு உண்டான செல்வ வளமும் கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியும் நிலவும். இருக்கிற பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதாவது இத்தனை வருடத்தில் நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்திருப்பீங்க அப்படின்னா, அந்நிய தினத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற அந்த தினத்தில் நம்ம விஷ்ணுவை வழிபடும்போது எத்தனை ஏகாதசி, பல ஏகாதசிகள் விரதம் இருந்ததனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதும் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த மாசி மாதத்திலேயே சிவராத்திரி, மகா சிவராத்திரின்னு சொல்லுவோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை. அந்த சிவராத்திரி சிவபெருமானுக்கு உகந்த ஒரு தினமாக நம்ம அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், மகா சிவராத்திரியை. அடுத்து மாசி மகம், அம்பிகை வந்து ஜனிச்ச நாளாக அந்த மாசி மகத்தை வந்து நம்ம வணங்கிக்கிட்டு வரோம். அம்பிகைக்கு ரொம்ப உகந்த நாள் அந்த நாள். அந்த நாளில் தான் நமக்கு வந்து இந்த நீராட்டெல்லாம் செய்வாங்க. கடலில் போய் குளிச்சுட்டு வர்றது, இந்த மாதத்தில் அதெல்லாம் செய்யும்போது கடலில் குளிக்கிறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியத்தையே தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இருக்குது. இந்த மாசி மாதத்தில் பெண்கள், திருமணமான பெண்கள் வந்து தாலி பிரித்து கோத்தாங்க அப்படின்னா அவ்வளோ விசேஷம்.
அடுத்தது இந்த பூணூல் அணிவிக்கும் இதுவும் சொல்லுவாங்க. மாசி பூணல் பாசி படியாதுன்னு சொல்லுவோம். மாசி மாதம் பூணல் அணிஞ்சால் அவ்வளோ விசேஷமாக கருதுவாங்க. புதுசாக பூணல் போடுறாங்க அப்படின்னா, யஜ்ஞோபவிதாரணம் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மாசி மாதத்தை மேக்சிமம் ஆட்கள் மாசி மாதம் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ விசேஷமான ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புனித நீராடுதல், விரதங்கள், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் நம்ம பண்ண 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 இந்த மாதத்தில், இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து ஒரு சிறப்பான மாதம் தான் ஆன்மீகத்துக்கும் தெய்வ வழிபாடுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும். இனி வரப்போவது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை என்னன்னு நம்ம பார்ப்போம். மகர ராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். சற்றே லாபகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. தொழிலையும் வியாபாரத்திலையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகளையும் உங்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் வச்சு நிறைய பொறுப்புகளை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு வேலை பளு கூடினாலும் அதை வெற்றிகரமாக முடித்து நல்ல ஒரு பாராட்டையும் பெறுவீங்க. தொழிலையும் வியாபாரத்திலையும் சிறு சிறு சங்கடங்கள் தடங்கல்கள் ஏற்பட்டாலும் எல்லாத்தையும் தாண்டி அதில் வெற்றிக்கனி அப்படின்றத கடைசியில் பறித்து எடுத்துருவீங்க நீங்கள். உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமையுது. கணவன் மனைவிக்கிடையே அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாகவே இருக்கும். சிறு சிறு மனக்கசப்புகள் வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்களே விட்டு கொடுத்து அதை சமாதானமாக்கிப்பீங்க. அந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் நல்லது. தொழிலில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் எவ்வளோ தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை நல்லபடியாக வெற்றியாக முடித்து கொடுத்து அதில் ஒரு நல்ல ஒரு கணிசமான லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. மேலதிகாரிகளின் பாராட்டு, உங்களுடைய வேலையில் இருக்கிற கடின உழைப்பு, மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய நிலைமை, அதற்காக உங்களுடைய வேலையின் எதுவும் பலு கூடினாலும் உங்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான ஆலோசனை பட்டியலில் உங்களோட பேர் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்கள் கடின உழைப்பை போட்டு உங்களுடைய பேரையும் புகழையும் நீங்கள் ஏற்றிக்கொள்வது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும் ஃப்யூச்சரில். அதாவது இப்போ நீங்கள் போடுற விதை நாளை மரமாக மாறுவதற்கு, ஆனால் அதுக்கு அந்த விதை போடுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பை எடுத்து விதை போட்டால் தான் நாளைக்கு அது ஒரு நல்ல மரமாக வளரக்கூடிய ஒரு புகழ் என்னும் உச்சாணியை தொடக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு கொடுக்கும்.
வீட்டில், குடும்பத்தில் உங்களுக்கு கணவன் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தை இவர்களுடன் ஒரு நல்ல ஒரு கணிசமான உறவு இருக்கக்கூடிய, சுமூகமான உறவு இருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையுது. உறவினர்களிடம் கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், சொந்தக்காரங்கிட்ட கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை பெருசுப்படுத்தாமல் போகிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா தனிமரம் தோப்பாகாது அப்படின்ற மாதிரி நம்ம யாரையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னம்னா அது அவங்கள பாதிச்சது அப்படின்னா நாளைக்கு நமக்கு நல்லது கெட்டதுன்றதுக்கும் வரமாட்டாங்க. அதெல்லாம் யோசனை பண்ணி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுன்றது நல்லது. தொழிலை வந்து நீங்கள் விருத்திப்படுத்திங்கன்னா படுத்தலாம். என்ன தொழில் செய்கிறீங்களோ அதற்கு சம்மந்தப்பட்ட தொழிலாகவே விருத்தி செய்வதுன்றது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ ஒரு ஹோட்டல் இது டீ கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஹோட்டல் கடை மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நான் ஹோட்டல் ஒன்று வச்சுருக்கேன், அதை நான் விரிவுபடுத்தி வெளில ஒரு டீ கடையும் போட்டு வடை பஜ்ஜியெல்லாம் போட்டு விற்கலான் இருக்கேன் சார், ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் மாதிரி வைக்கலான் இருக்கேன் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம். அதாவது செய்யும் தொழிலோடு ஒன்றிய தொழில்களை நீங்கள் சேர்ந்துக்கலாமே தவிர புதியதாக ஒரு தொழிலில் கொண்டு போய் முதலீடு செய்வதுன்றது இப்போதைக்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்காது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்குது. காதல் கைகூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. காதல் கை கூடுதுன்றதுக்காக பெற்றவர்களை எதிர்த்து திருமணம் அப்படின்றது வேண்டாம். நமக்கு நாளை பின்ன ஒரு ஃபேமிலின்னு இருக்கணும் அப்படின்னா எல்லாரும் இருக்கணுங்க. நம்ம ஒரு 2 பேர் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, எல்லாருமே சேர்ந்துருந்தால் தான் ஒரு குடும்பம். அதனால் பெற்றவர்கள் சம்மதத்துடன் காதலை நீங்கள் வெற்றி அடைய செய்கிறதுன்றது உங்கள் கையில் இருக்குது. திருமணம் கைகூடக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையுதுங்க. மேற்படி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் இரவு நேர பயணங்கள் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளிலும் புதன்கிழமைகளிலும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதத்தை வழிவகுத்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.